மேரேஜ் வரைக்குமே நம்பர்ஸ் வாங்கிட்டு போய் கூட நாங்க பேசிக்கல பெருசா.
ஆ. ம். தோணிருக்கா உங்களுக்கு? ஏன் நம்பர் வாங்காம?
வாங்கினாங்க.
இல்ல, நம்பர் வாங்கிட்டோம்.
ஆ. ஆ.
ஆக்சுவலாக என்னோட கசின் பிரதர் வாங்கி கொடுத்தாரு. நான் அதுக்கப்புறம் ஹாய் சொல்லி ஸ்டார்ட் பண்ணேன்.
ம்.
பட் அதுக்கப்புறம் வந்து லவ் டாக் அந்த மாதிரிலாம் இருக்காது.
ம். ம்.
ஆ ஆமா,
என்ன பண்ணுறாங்க, எது பண்ணுறாங்க, எப்படி போயிட்டு இருக்கு, எப்போ மேரேஜ் பண்ண போகிறோம், அங்கே அரேஞ்ச்மெண்ட்ஸ் எப்படி போயிட்டு இருக்கு, இங்கே இந்த மாதிரி கேட்போம், அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
அதுக்கப்புறம் ஒர்க்கு வந்து நான் கிளம்பிடுவேன்.
பயங்கரமா பேசிட்டே இருக்கணும் அப்படின்றதெல்லாம் எனக்கு இருந்துச்சு.
ம்.
அது என்ன என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸே வேற தான்.
ம். ம்.
ஆனா எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஒண்ணுமும் கூட அவர் எனக்கு மேரேஜ் பண்ணும்போது, அதான் மேரேஜ் பண்ண ஹஸ்பண்ட் வந்து ஒண்ணு கூட அது மாதிரி இல்லை. பட் நானா எக்ஸ்பெக்ட் பண்ணது வேஸ்ட், ஜீரோ.
ம்.
வேற மாதிரி ஒண்ணு கிடைச்சார்ல, அதுதான் வந்து செம்மையா இருந்துச்சு.
ம். ம்.
ஒரு பொண்ணுனா எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணணும், ஆஹ் எவ்வளவு மரியாதை கொடுக்கணும்.
ம். ம்.
எனக்கு இல்ல, எல்லாருக்குமே. யாரையுமே தான் அவளை பாரு அந்த மாதிரி கூட பேச தெரியாது அவருக்கு. இவன் இவளை பாத்தியா அப்படின்னு சொல்ல தெரியாது. ஒரு இன்ஸ்டால யாரையும் எதுவும் சொல்ல மாட்டாரு. என்ன ஆக்சுவலா திட்டவே மாட்டாரு.
ம். திட்டவே கிடையாது அவரு.
பத்து வருஷமா சண்டையே போட மாட்டோம். ஆஹா, நாங்க சண்டைலாம் போட மாட்டோம்.
Okay, okay.
அந்த மாதிரி ஒரு பர்சன்லாம் கிடையாது.
ஆ.
ஏய் அப்படிலாம் அவர் கத்த தெரியாது.
அவங்க மனசுல நிறைய கோவம் வச்சிருப்பீங்க. ஏதாவது கோவம் வந்திருக்கா உங்களுக்கு?
இல்லை இல்லை, கோவம் எப்பமாவது வரும். ஏன்னா நம்ம புரிஞ்சிக்காம ஏதாவது பண்ணுவாங்க, நம்ம ஏதாவது சொல்லும்போது ஏதாவது கேட்க மாட்டோம், அந்த மாதிரி இருக்கும்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அதுக்கு அவங்க ஏதாவது பேசும்போது அது மறந்துடும்.
இவர் வந்து அதிகபட்ச காதல் எப்படி வெளிப்படுத்துவார்? இப்ப வந்து இப்ப ரொமான்டிக்கா இருக்காருப்பா.
ரொமான்டிக் பர்சன் கிடையாது. நான் தான் எங்க வீட்டுல ரொமான்டிக்.
ஆ.
நம்ம எனக்கும் சேர்த்து அவங்களே பண்ணிடுவாங்க.
நீங்க நீ சின்னதா இருந்து ஆ, இவரோட அதிகபட்ச ரொமான்டிக் இப்ப இருந்தா அந்த வந்து நீங்க ரொமான்டிக்கா இருக்காருல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஃபீல் இருக்கு?
நான் மோர் ரொமான்டிக். சி லவ் வந்து
நான் பேச ஆரம்பிச்சாலே நான் ரொமான்டிக்கா இருக்கேன்னு நினச்சிப்போங்க, அவ்வளோதான், அவ்வளோதான், சிம்பிள். நான் பேசுறேன்னாலே அவ்வளோதான், அவர் ரொமான்டிக் மூட்ல இருக்கு.
அது நீங்க பேச ஆரம்பிச்சா ரொமான்டிக்.
டைம் ஸ்பெண்ட் பண்றது, டிராவல்லாம் அதிகமா இருக்கும். நிறைய ரொமான்டிக் பிளேசஸ்ல கூட டிராவல் பண்ணிருக்கோம்.
ம்.
பட் ரொமான்டிக்
ஆனா அங்க போய் ரொமான்டிக் பண்றது கிடையாது.
அவரை பொறுத்த வரைக்கும் ரொமான்டிக்னா என்னன்னு கேட்கிறாரு நமக்குள்ள.
ம்.
அதான் சொல்றேன், நாங்கள் இப்படி மாதிரி பேசிட்டு இருந்தாலே நாங்கள் இப்போ ரொமான்டிக் ஃபீல் இருக்குன்னு அர்த்தம்.
Okay, okay, okay.
அவங்க புரிஞ்சுப்பாங்க.
நீங்க எவ்வளவு எந்த எந்த அளவுக்கு இவங்க காட்டுவாங்க ரொமான்டிக் நீங்க சொல்லுங்க.
அதெல்லாம் எக்ஸ்ட்ரீம்.
ஃபுல்லாவே தான்.
எந்த மாதிரி இவ்வளவு எக்ஸ்ட்ரீம் இவ்வளவு எக்ஸ்ட்ரீம் போவாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு சொல்லுங்க.
இல்லை இல்லை, அதான் ஒரு பர்த்டேக்கு டேட்டோ போட்டு வந்திருந்தாங்க.
ஆ.
நான் அதுக்கெல்லாம் ஒர்த்தே இல்லை, அதான்
அனிவர்சரி நினைக்கும் பேர்ட்.
ம்.
பர்த்டேக்கும் ஆனிவர்சரிக்கும் போட்டு வந்திருந்தாங்க. நான் அதுக்கெல்லாம் ஒர்த்தே இல்லை, எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன் நான் கேட்டேன். இல்லை, எனக்கு ஏதாவது எக்ஸ்பிரஸ் பண்ணணும்.
ம். அப்புறம் அடுத்த நாளே உங்க கையை பிடிச்சு இப்படி போட்டிருந்தாங்களா?
இல்ல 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 போடக்கூடாதுன்னு சொன்னேன்.
ஆஹா, நான் போடக்கூடாது சொன்னாங்க.
ஆ.
நான் இமிடியேட்டா நான் கிளம்புனேன்.
ம்.
அது நான் பண்ணுங்க, நீ பண்ணக்கூடாது, உனக்கு பய
நான் பண்ணன்றதுக்காக பண்ணக்கூடாதுல்ல,
கரெக்ட் தான். நீங்க ஏன் அப்படி பண்ணீங்க?
காப்பி பண்ணக்கூடாது, உனக்கு எப்போது ஃபீல் ஆனா பண்ணு, இல்லைன்னா வேணாம் வேணான்ட்டாங்க.
ஆ காப்பி பண்ணக்கூடாது. ஆ நான் வந்து பிரகாஷ் போட்டுட்டு என்னோட லைஃப் லைன் போட்டுட்டு ஹார்ட் போட்டேன்.
ஓகே, ஓகே. ம். ம்.
என்னோட லைஃபே அவர் தான் அப்படின்னு. ஆனா உண்மை அதுதான்.
ம்.
பிரகாஷ் இல்லைன்னா ஆனந்த் இவ்வளவு பிரகாசமா இல்லை அந்த மாதிரி.
ம்.
So sweet. நான் வந்து மீடியால இருக்கும்போது நைட்டு எப்போ வருவேனே தெரியாது, ரெண்டு மணிக்கு வந்து ஓப்பன் பண்ணுவேன்.
ம்.
அந்த டைம்ல அண்டர்ஸ்டாண்ட். இப்போல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, இப்போல்லாம் ஒரு ஒர்க்னே சொல்ல முடியாது இதெல்லாம்.
ம். ம்.
அந்த டைம்ல எனக்கு மேரேஜ் ஆனோடனே சப்போர்ட் பண்ணது தான் பெரிய விஷயம். நான் பெங்களூர்ல இருந்து சென்னை வந்து ஒன் வீக், நான் சொல்றது இன்னைக்கு கல்யாணம் ஆச்சுன்னா அடுத்த வாரம் நான் அவர் கூட இல்லை, சென்னை வரேன் ஷூட்காக.
Okay, okay. ஆ. ம்.
அப்போ ஒன் வீக் டென் டேஸ் இல்லைனா கூட ஓகே கிளம்பணுமாப்பா, சரி போயிட்டு வாப்பா, அப்படியாப்பா, சரிம்மா, போறியாம்மா, எப்பம்மா வருவ, இவ்வளோதான். என்னடா அப்படின்ற மாதிரி இருக்கும். கிளம்பிட்டியாம்மா, எப்பம்மா வருவ, நான் இன்னைக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நைட் நான் வரப்போறேன் அப்படின்னு சொல்றேன். நான் சொல்றது மேரேஜ் ஆகி ஒன் வீக். இல்லை இல்லை நான் வரல அப்படின்னு நான் நைன் ஓ கிளாக் கிளம்புறேன்னா சிக்ஸ் ஓ கிளாக் கூட கேன்சல் பண்ணுவேன். நாளைக்கு ஒரு ஷூட் கம்மிட் ஆயிட்டேன் அப்படின்னு. பரவாயில்லம்மா, எப்போ வருவேன், நீ வரலன்னா நான் உன்னை வந்து பார்க்கட்டுமா, அவ்வளோதான்.
இந்த மாதிரி husband கிடைக்கிறது உங்களுக்கு அப்போ ஸ்டார்டிங் மேரேஜ் ஆன ஸ்டார்டிங்ல வந்து உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியா இருந்துச்சு? ஏன்னா நம்ம ப்ரொஃபஷனல் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறப்போ எவ்வளோ பிளெஸிங்காக நினச்சிக்கிட்டீங்க? அவருக்கு உங்க மேலே ட்ரஸ்ட் இருந்திருக்கு.
இவர் யா வேணான்னு சொன்னோம், நம்ம எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் வேற, ஆனா இவரா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டோம், ஐயோ வாயை கழுவு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ம்.
பட் ரியலி கிஃப்டட். அதாவது ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு பர்சன் லைஃப்ல கிடைச்சிட்டா நம்மளுக்கு எல்லாமே அமைஞ்சிரும். ஏன்னா எல்லா ஒரு சுச்சுவேஷன்லயுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாரு.